காஞ்சிபுரம் எஸ்எஸ்கேவி பள்ளியில் 25வது புத்தக கண்காட்சியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றது. காஞ்சிபுரம் எஸ்எஸ்கேவி பள்ளி வளாகத்தில் 25வது புத்தக கண்காட்சி நடைபெற்றது. இன்று முதல் வரும் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியினை தினமணி பத்திரிகை ஆசிரியர் வைத்தியநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் 30 தமிழ் பதிப்பகம், 10 ஆங்கில பதிப்பகங்கள் அடங்கிய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றது. இதில் எஸ்எஸ்கேவி பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரையாற்றினார். மெட்ரிகுலேஷன் பள்ளி முதல்வர் விஜயலட்சுமி அறிமுக உரையாற்றினார். பள்ளியின் செயலாளர் சி.கே. ராமன் சிறப்பு விருந்தினரை கௌரவித்தார். இதில் ராமஸ்கே சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். கண்காட்சி குறித்து சிறப்பு அழைப்பாளர் தினமணி ஆசிரியர் கே. வைத்தியநாதன் சிறப்பு பேட்டி அளித்தார். 10% சிறப்பு தள்ளுபடியில் புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளது எனவும், பள்ளிகளில் செயல்படும் நூலகங்களுக்கு கூடுதலான தள்ளுபடியும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
காட்டாமல் பதிவேற்றம் செய்யுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பேசியில் ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது ஆங்கிலத்தில். மிகவும் அதில் எழுதியிருந்த "Cars are keyless, tyres are tubeless, dresses are mostly sleeveless, educate babies are parentless, children mostly fearless" என்கின்ற ஒரு கவலை எழுந்தது. அப்போது எனக்கு இன்னொன்றும் தோன்றியது. எஸ்எஸ்கேவி பள்ளிகள் போல ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இதுபோல நூலகங்கள் அமைப்பதும் புத்தக கண்காட்சிகள் அமைப்பதும் பதிலாக அவர்கள் மூளையில் பதிவேற்றம் செய்வது நிகழுமேயானால் இந்த லெஸ் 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 என்பது எல்லாம்
விட மறந்து படித்துக் கொண்டிருப்பது நல்லது. ஆக படிக்க மறந்து விடாதீர்கள். இவை புத்தகம் வாசிப்பதின் அவசியத்தை உணர்த்தும் ஈரோடு தமிழன்பனின் கவி வரிகள். இவ்விழாவில் அடுத்ததாக புத்தகம் வாசித்த எஸ்எஸ்கேவி ஆண்கள் மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Sir, the treasure trove of our institution, a treasure trove of knowledge, our Honorable Secretary, sir, board schools. Most importantly, to address the sculptors of our children, the future leaders of tomorrow, our dear teachers. Who else can be a better audience? Who else can be a better listener than a sculptor who is waiting with all the instruments ready to sculpt our children? It's very important for us to understand the importance of reading before we impart it to the children.
See, when it comes to students, we always tell them that children are supposed to read. It opens, is not confined to make children alone better. Reading has the power to help us become better in a lot of ways. Every story we read has the, we teach, we comfort the children, and the way we look at the world. Reading does this powerful thing to you. It helps you look at a child. You have a multitude of responsibilities. Lesson plans on one hand, notes of lessons on the other, and passion of the children silently. So when all this becomes too much, when you are filled, really question whether what you do truly matters, whether you're really able to make an impact, there is one book somewhere in the corner.
தாளாளர் அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் புகழ்பெற்ற ஐயா வைத்தியநாதன் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க.
பிராங்க்லின், கண்ணதாசன், காளிதாசர் என்று வள்ளுவர் தொடங்கி இன்று வாழும் பெரியோர்கள் வரை அனைவரும் புத்தகத்தில் வாழ்கின்றனர்.
கொஞ்சம் நேரா பாருங்க சார், ஒரே நிமிஷம் சார். Sir okay okay. அது அந்த சைடில் ஒருத்தர் நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.
பேசிக்கக்கூடிய களம் தேவை.
அது நம்ம பெருமாள் கோயில் கிட்டக்க, பெருமாள் கோயில் தாண்டி என்ன சார்?
ஆரம்ப பள்ளியிலிருந்து, அதாவது தொடக்கப்பள்ளி சொல்றீங்களே, அந்த தொடக்க பள்ளியிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு ஆனா ஆவன்னா சொல்லிக் கொடுக்கும் போதே உச்சரிப்பையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது இப்ப இருக்கிறது இல்லை. ஆசிரியர்களுக்கே பல பேருக்கு உச்சரிப்பு இல்லை. அந்த நிலைமை மாற வேண்டும். படிப்புங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டுமல்ல. இன்னைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, ஆசிரியர்களை வைத்து இந்த நிகழ்ச்சி நடத்தியது. முதலில் ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு படிப்பார்வம் இருந்தால்தான் அந்த படிப்பார்வம் வந்து குழந்தைகளுக்கு வந்து அது. அதே மாதிரி வீடுகள்ல பெற்றோர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கணும். வீட்டுல ஒவ்வொரு வீட்லயும் ஒரு சிறிய நூலகம் வச்சு அந்த நூலகத்துல ஒரு பாரதியார், ஒரு திருக்குறள், பாரதியார் கவிதைகள், ஒரு திருக்குறள், ஔவையாருடைய ஆத்திச்சூடி அப்படிங்கிறத ஆரம்பமா வச்சு பாக்கி புத்தகங்களை வச்சு ஒரு நூலகம் வச்சிருந்தா, ஒரு நூலகம் ஒரு 4-5 புத்தகங்கள் இருந்தாலே அந்த குழந்தைகளுக்கு ஓஹோ இந்த புத்தகம் இருக்கு, இதை படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஒவ்வொரு குழந்தைகள்ட்டையும் கொஞ்ச நேரம் நீங்க பாட புத்தகத்துக்கு இல்லாமல் எதையாவது ஒரு கதை புத்தகத்தையாவது கூட வச்சுக்கிட்டு இருந்து அந்த குழந்தைகளை வந்து அந்த கதையை சொல்லி எழுத்து கூட்டி படிக்க வச்சு அந்த ஆரம்ப தொடக்க காலத்துல அந்த 10 வயது வரை அந்த குழந்தைகளை நீங்கள் படிக்க வைத்தால் கடைசி வரை அவர்களுக்கு படிப்பார்வம் இருக்கும். அந்த 10-15 வயது வரை நீங்க அவங்களுக்கு வந்து கூட உட்கார்றது இல்லை, அவங்கள படிக்க வைக்கிறது இல்லை. அந்த புத்தகத்தை இப்ப எங்க தலைமுறையெல்லாம் படிச்சதுக்கு காரணம் என்னன்னா, தாத்தா பாட்டி இருந்தாங்க, கதை சொன்னாங்க, அப்பா அம்மா இருந்தாங்க, புத்தகத்தை வாங்கி பக்கத்துல இருந்து எழுத்து கூட்டி படிக்க சொல்லி தந்தாங்க. ஒரு சினிமா போஸ்டர் வரைக்கும் பார்த்து அதனுடைய எழுத்து கூட்டி படிச்சாங்க. அப்படி படிப்பதுங்கிறது வந்து புத்தகம் படிப்பதுங்கிறது வந்து இரண்டாவது கட்டம்.
முதல் கட்டம் வாசிப்பு, கூட்டி எழுத்து கூட்டி படிக்கிறது. அந்த எழுத்து கூட்டி படிப்பதற்கு அந்த குழந்தையை முதலில் பழக்கப்படுத்துங்கள். எழுத்து கூட்டி படித்த குழந்தை அடுத்தாற்போல் புத்தகம் படிக்க தொடங்கும். அதுதான் ஒவ்வொரு இடத்துலயும் இதே மாதிரி நூலகங்கள் வைங்க, அந்த குழந்தைங்களை புஸ்தகம் வாங்க வைங்க, வாங்குறதுக்கு ஊக்குவிங்க. அதுக்கு அந்த புஸ்தகங்கள் அதை படிக்குதோ படிக்கலையோ, தான் வாங்கின புத்தகம் வந்தால் அதை புரட்டி பார்க்கும், இரண்டாவது முறை வந்தால் படித்து பார்க்கும், மூன்றாவது முறை வந்தால் வாசிப்பு பழக்கத்துக்குள்ள வந்துடும். இது உள்ள கொண்டு வரணும். கெட்ட பழக்கங்கள் சொல்றதுக்குள்ளேயே ஒட்டிக்கும், நல்ல பழக்கங்கள் மெதுவாக தான் ஒட்டிக்கும். கெட்ட பழக்கங்கள் நல்ல பழக்கங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா, இது உள்ள வந்தாச்சுன்னா பின்ன விட்டு போகாது. அதனால வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்கு முதல் படி வீட்டில் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு எழுத்து கூட்டி படிக்க வைப்பது.
மணி ஆசிரியர் சொன்னதை நான் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கின்றேன். எங்கள் அமைப்பில் 500க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றார்கள். அவர்களுக்காக ஆசிரியர் பயிற்சி மன்றம் என்றே ஒன்றை நான் நடத்தி வருகின்றேன். இந்த பயிற்சி மன்றத்தில் அவர்களுக்கு நமது தினமணி ஆசிரியர் கூறியது போல எவ்வாறான ஊக்கம் அளிக்க வேண்டும், மேற்கொண்டு படிப்பதற்காக ஊக்கம் என்பதற்காக பல வகுப்பு நடத்துகின்றோம். அவர்கள் படிக்கின்றார்களா என்பதையும் பார்த்துக் கொள்வதற்காக நாங்கள் சில வழிமுறை வகுத்துள்ளோம். நன்றி.